ஜீசஸ், நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆறாவது அதிகாரத்தில் ஆமென் சகரியா ஒரு தரிசனத்தை என்ன செய்கிறார்? பார்க்கிறார். இதே முதல் அவர் பார்த்த தரிசனம் முதலாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது இதே தரிசனத்தை தான் அங்கேயும் என்ன செய்கிறார்? சகரியா பார்க்கிறார். ரெண்டு தரிசனமும் கிட்டத்தட்ட ஒன்று போல் என்ன செய்கிறது? இருக்கிறது. இங்கே ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்கும்போது, சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன். சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் என்ன செய்தன? இருந்தன என்று சொல்லி ஒன்றாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். அதே போல தான் இங்கேயும் ஆறாவது அதிகாரத்தில் அதே போல ஒரு தரிசனத்தை சகரியா என்ன செய்கிறார்? பார்க்கிறார். பூமியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம், இந்த பூமியின் மேல் நடக்கிற, நடந்து கொண்டிருக்கிற, நடக்க போகிற எல்லா காரியமும் தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த பூமியில் நடந்த, நடந்து கொண்டிருக்கிற, இனியும் நடக்க போகிற காரியம் எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்டது போலவே என்ன செய்ய என்ன செய்து கொண்டிருக்கிறது? நடந்து கொண்டிருக்கிறது. இனியும் அப்படித்தான் நடக்க போகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. அல்லேலூயா. இது மனுஷனுடைய முயற்சியினால் நடக்கிற காரியம் அல்ல. தேசத்தில் எல்லாமே வேதத்தின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேதத்தின்படி தான் எல்லாம் நடக்கவும் போகிறது என்பதற்கான ஒரு ஆதார வசனம்தான் இந்த சகரியா ஆறாவது அதிகாரம். அல்லேலூயா. வெவ்வேறு நிறங்களை உடைய குதிரைகளை என்ன செய்கிறார்? பார்க்கிறார். வெவ்வேறு நிறங்களை உடைய குதிரைகளை நம்மை பார்க்க முடிகிறது. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், தேசத்தின் மேலே வரப்போகிற நியாய தீர்ப்பை என்ன செய்கிறது? குறிக்கிறது. ஜனத்தின் மேல் வரப்போகிற நியாய தீர்ப்பு. கருப்பு குதிரைகள் தேசத்திலே வரப்போகிற மரணத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. நீங்கள் வெளிப்படுத்துதலில் வாசிக்கும்போது ஆறாவது அதிகாரம் அதில் ஒன்றாவது வசனத்தில் இருந்து எட்டாவது வசனத்தை வர நான் வேகமாக வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் அதில் ஒன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது. ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது நான்கு ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடி முழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். நான்கு ஜீவன்கள். ஆமென். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாக. அப்ப வெள்ளை குதிரை எதை குறிக்கிறது? ஜெயத்தை குறிக்கிறது. இரண்டாம் முத்திரையை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது நீ வந்து வா என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது, அப்போ ரெண்டாவது குதிரை என்ன? பட்டயம் மரணத்தை கொண்டு வருகிறது. மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து வா என்று சொல்ல கேட்டேன். நீ பார்த்தபோது இதோ கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சரசையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். அவன் நாலாம் முத்திரையை உடைத்த போது நாலாம் ஜீவனானது வந்து பார் என்று சொல்ல சத்தம் கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படி அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. எல்லாமே எதை குறிக்கிறது? இந்த நான்கு குதிரைகள் நான்கு ஜீவன் என்று சொன்னால் தேவ தூதர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆமென். தேசத்தின் மேலே மிகப்பெரிய அழிவு, மரணம், நியாய தீர்ப்பு சம்பவிக்க போகிறதை ஆமென் சகரியா தீர்க்கதரிசி முன்பதாகவே அதை என்ன செய்திருக்கிறார்? எச்சரித்து நமக்காக சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான இரண்டு மலைகள், இரண்டு பர்வதங்களின் நடுவாக புறப்பட்டு வருகிற நாலு ரதங்கள் கண்டேன். அந்த பர்வதங்கள் எப்படி இருந்ததாம்? வெண்கலமாயிருந்ததாம். ஒன்று சியோன், இன்னொன்று ஒலிவமலை. ரெண்டு மலையாக சொல்லுகிறார்கள். ஒன்று என்னது? சியோன், இன்னொன்று ஒலிவமலை. அதுக்கு இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற பள்ளத்தாக்கு யோசபாத் பள்ளத்தாக்கு என்று என்ன செய்யப்படுகிறது? சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. கிதிரோன் பள்ளத்தாக்கு, யோ யோசபாத் பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த வெண்கலம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த நியாய தீர்ப்பு எங்கே இருந்து வரப்போகிறது? சியோனிலிருந்து வரப்போகிறது. அல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து நியாய தீர்ப்பு எங்கிருந்து வரும்? கர்த்தரிடத்திலிருந்து என்ன செய்யும்? வரும். நியாய தீர்ப்பு எங்கிருந்து வரும்? சியோனிலிருந்து என்ன செய்யும்? வரும் என்பதாக அடையாளமாக இந்த ரெண்டு மலைகளை என்ன செய்திருக்கிறாங்க? சொல்லியிருக்கிறாங்க. நீங்க யோவேல் மூணாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் சகல ஜாதியாரையும் கூட்டி யோசபாத்தின் பள்ளத்தாக்கிலே, அந்த ரெண்டு மலைக்கும் இடையில இருக்கிற பள்ளத்தாக்கு என்ன பள்ளத்தாக்கு? யோசபாத்தின் பள்ளத்தாக்கிலே அவர்களை இறங்கி போக பண்ணி அவர்கள் என் ஜனத்தையும் இஸ்ரவேல் என்னும் என் சுதந்திரத்தையும் புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து என் தேசத்தை என்ன செய்யும்? பங்கிட்டு கொண்டது நிமித்தம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்க சகரியா பதினான்கு நம்ம வாசிக்கிற அதே சகரியா புத்தகம் பதினான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். இதெல்லாம் கடைசி காலத்தை குறித்து நம்ம வாசித்து கொண்டிருக்கிறோம். நான்காவது வசனம் பதினான்கு நான்கு. அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிராக இருக்கிற ஒலிவ மலையின் மேல். அல்லேலூயா. முத நம்ம வாசித்தோம், யோசபாத் பள்ளத்தாக்கு எங்க இருக்கு? இந்த ரெண்டு மலைக்கு இடையில இருப்பது தான் என்னது? யோசபாத் பள்ளத்தாக்கு. இங்க ஆண்டவர் என்ன மலையை சொல்லுகிறார்? ஒலிவ மலையை சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமா, அவருடைய பாதம் எங்கே இருக்குமா? எருசலேமுக்கு எதிராக இருக்கிற ஒலிவன் மலையிலே என்ன செய்யுமா? நிற்கும். அல்லேலூயா. அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராய் பிளந்துபோம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் என்ன செய்யுமாம்? சாயும் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. அப்போ இந்த இதை இந்த மலை எதை குறிக்கிறது? நியாய தீர்ப்பை என்ன செய்கிறது? குறிக்கிறது. ஜனத்தின் மேல் வரப்போகிற. அப்போ இந்த நியாய தீர்ப்பை கர்த்தர் ஏன் மறுபடியும் மறுபடியும் தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லுகிறார் என்று சொன்னால், நம் ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும். இத்தனை தீர்க்க தரிசன புத்தகத்தை நம்ம வாசிச்சிருக்கிறோம். இதுல எல்லாமே சொல்லப்பட்டது எல்லாமே என்னதுதான்? நியாய தீர்ப்பு. ஆனா என்னதான் சொன்னாலும் அந்த உணர்வு வரல. மனம் திரும்ப வேண்டும் என்கிற உணர்வு ஜனங்களுக்குள்ள என்ன செய்யவில்லை? அந்த புத்தகத்தை வாசிக்கிறாங்கனாலே தெரியல. அல்லேலூயா. மற்ற எல்லா புத்தகத்தையும் வாசிப்பாங்க, போதிப்பார்கள். ஆனால் இந்த சின்ன தீர்க்க தரிசன புத்தகத்தை போதிக்கிறதும் இல்லை, வாசிக்கிறதும் இல்லை. அல்ல, அப்படியே வாசித்தாலும் அதுல ஏதோ மேலோட்டமாய் அவர்கள் என்ன செய்து விட்டு போய்விடுகிறார்கள். இது வந்து பாபிலோனுக்கு, இது பழைய இஸ்ரவேலுக்கு நடந்தது என்று சொல்லி அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இதில் எழுதப்பட்டிருக்கிறது எல்லாமே வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு ஒத்து போகும். லேலூயா. கடைசி கால கா தேசத்துல வரப்போகிற அழிவுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆமை, நான் அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லவில்லை. அவன் அதற்கு உள்ள கர்த்தர் எதை வச்சிருக்கிறார்னா, ஜனங்கள் மனம் திரும்புவதற்கு என்ன செய்கிறார்? தூண்டுகிறார் கர்த்தர். லேலூயா. ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், நம்முடைய குடும்பம் மனம் திரும்ப வேண்டும். நியாய தீர்ப்பு வருகிறது, அதனால நமக்கு எதை உண்டு பண்ணுகிறார்? அந்த தூண்டுதலை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். ஆனா நியாய தீர்ப்பு கண்டிப்பா வரும். அதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மளை மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு. எவ்வளவு இரக்கமாய் எத்தனை தீர்க்கதரிசிகளை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? எழுப்பி இருக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. நீங்க ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான்கு ஆவிகள் என்றால் யாரு? தேவனுடைய சந்நிதியிலிருந்து புறப்படுகிற நான்கு ஆவிகள் என்றால் அது தேவ தூதர்களை என்ன செய்கிறது? குறிக்கிறது. எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவர் என்னை கூப்பிட்டு, பார், வடதேசத்துக்கு புறப்பட்டு போனவைகள் வடதேசத்திலே என் கோபத்தை சாந்தி பண்ணிற்று என்று என்னோட சொன்னார். யாருடைய கோபத்தை? தேவனுடைய கோபத்தை என்ன செய்துட்டான்? சாந்தி பண்ணிட்டு. அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நமக்கு விரோதமா யாராவது எதையாவது ஒரு காரியத்தை செய்தாலோ பேசினாலோ கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. துன்மார்க்கன் நமக்கு விரோதமாய் எழும்பி அவை அநீதியான காரியத்தை நமக்கு செஞ்சாலோ அநீதியான காரியங்களை நமக்கு பண்ணினாலோ நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தரே அவர்களை பழி வாங்குவார். ஏன்னா பழி வாங்குதல் யாருடையது? கர்த்தருடையது. நீங்க ரோமர் பனிரெண்டு ஒன்பதுல வாசிக்கும் போது அப்படி அவர் சாந்தி பண்ணிட்டு என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கனை பழி வாங்குதல் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. துன்மார்க்கனை பழி வாங்கி அவரே என்ன செய்வார்? சாந்தியாயிருப்பார். அல்லேலூயா. ஆமே, ஸ்தோத்திரம். ஆமே. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை என்ன செய்து கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆமே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுக்கு தண்டனை யாரால வருகிறதாம்? கர்த்தரால் என்ன செய்கிறது? வருகிறது. மன்னிக்கவும், உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு, உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சுல வாசிக்கும் போது, நன்றி ஆண்டவரே, நன்றி. அல்லேலூயா. அவருடைய அவர் சாந்தி ஆகிறார். நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவரே பழி வாங்குகிறவராயிருக்கிறார். பழி வாங்குதல் நம்முடையது அல்ல. ஆமை, ஸ்தோத்திரம். எதிர்த்து நிற்பது நம்முடைய விஷயம் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது. சொல்லுங்க, பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் கர்த்தருக்கு உரியது. அல்லேலூயா. நம்ம பழி வாங்கவும் கூடாது, நம்ம எதிர்த்து நிற்கவும் கூடாது. ஏற்ற காலத்திலே அவர்களுடைய கால் என்ன செய்யும்? தள்ளாடும். ஏற்ற காலத்திலே அவர்களுடைய கால் என்ன செய்யுமா? தள்ளாடும். அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபமாயிருக்கிறது. யாருடைய ஆபத்தினால்? துன்மார்க்கனுடைய ஆபத்தினால் என்ன செய்கிறதாம்? சமீபமாயிருக்கிறது. அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். அல்லேலூயா. அவர்களுக்கு நேரிடும் காரியம் எப்படி வருமா? தீவிரித்து வரும் என்று துன்மார்க்கனை குறித்து கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நியாயத்தீர்ப்பு வரும்போது நம்ம என்ன செய்யப்பட வேண்டும்? சீக்கிரமாய் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய கிராமத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏன்னா நியாயத்தீர்ப்பு என்ன செய்கிறது? அந்த குதிரைகள், அந்த முத்திரைகள் உடைக்கப்பட போகிறது. அந்த முத்திரை என்ன செய்யப்பட போகிறதாம்? உடைக்கப்பட போகிறது. அதே நம்ம வெளிப்படுத்தின வாசிச்ச ஆறாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, முடிஞ்சா வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. பதினஞ்சாவது வசனத்திலிருந்து, பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர்கள், பலவான்கள், அடிமை சுயாதீனர், பர்வதங்களில் குகைகளிலும் கன்மலைகளிலும் என்ன செய்வார்களாம்? ஒளிந்து கொள்வார்கள். அந்த நாளிலே அவர்கள் என்ன செய்வார்களாம்? ஒளிந்து கொள்வார்கள். என்ன சொல்லுவாங்க? பர்வதங்கள்ல கன்மலைகளை நோக்கி எங்க மேல என்ன செய்யுங்க? விழுங்க. ஆமே. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை என்ன செய்து கொள்ளுங்கள்? மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் என்ன செய்து விட்டது? அதை தான் இங்கே சகரியா தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். அல்லேலூயா. யார் நிலை நிற்கக்கூடும்? யார் என்ன செய்ய முடியும்? நிலை நிற்க முடியும். அதே வெளிப்படுத்தின பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, பதினெட்டாவது அதிகாரம் வெளிப்படுத்தின பதினெட்டு எட்டு, ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும், ஆமை, சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாள்ல என்ன செய்யுமா? வரும். அவள் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர். இதெல்லாம் நம்மளை ஆண்டவர் பயமுறுத்ததுக்காக வச்சிருக்காரு.
இதுதான் ஆண்டவர் நம்மளை பயமுறுத்ததுக்காக எழுதி வைக்கலை. நம்ம ஆயத்தப்படணும், மற்றவங்களை என்ன செய்யணும்? ஆயத்தப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஒரே நாளில் சாவும் துக்கமும் பஞ்சமும் என்ன செய்யும்? தேசத்திலே வரப்போகிறது தேவ ஜனமே. அல்லேலூயா. அதனால தான் அந்த உபவாச நாளெல்லாம் நியமித்து கர்த்தரோடு கூட நம்ம என்ன செய்கிறோம்? இசைந்திருக்கிறோம். ஆனால் உணர்வில்லாதவர்களாய் தங்கள் ஆத்துமாவை கெடுத்து கொண்டிருக்கிற அநேகர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நிர்விசாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சபை கூப்பிடுகிறது, சியோனிலிருந்து அவருடைய ரட்சிப்பு, அவருடைய நியாய தீர்ப்பு என்ன செய்ய போகிறது? வரப்போகிறது. ஹல்லேலூயா. ஆனால் ஜனங்கள் புசித்து குடித்து அவர்கள் என்ன செய்தார்களாம்? நாம் ஆடி பாடி கொண்டாடி கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய சத்தத்தை கவனிக்கவோ, தேவனுடைய சத்தத்தை கேட்கவோ, தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கவோ தங்கள் இருதயங்களை என்ன செய்யவில்லை? அவர்கள் நேராக்கவே இல்லை. ஹல்லேலூயா. சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளில் வரும், எல்லாரும் சுட்டரிக்கப்படுவார்கள் என்று நமக்கு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்போ சிலுவை நியாயத்தீர்ப்பு வருவதற்கு முன்பதாக நாம் சிலுவையை நோக்கி ஓடிவிட வேண்டும். கிருபாசன தண்டைக்கு என்ன செய்து விட வேண்டும்? ஓடிவிட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், வந்துவிடு. கிறிஸ்து அழைக்கிறார், என்ன செய்து விடு? ஆமென். கிருபாசனத்துக்கு கிருபைக்குள்ள என்ன செய்து விடு? ஓடி வந்து விடு, நீ தப்பித்துக் கொள்ளுவாய். நம்ம தப்பிக்க ஒரே வழி சிலுவை மட்டும்தான். நம்ம தப்பிக்க ஒரே வழி அவருடைய கிருபை மட்டுமே, அவருடைய இரத்தம் மட்டுமே, அவருடைய பரிசுத்தம் மட்டுமே. இதை தான் நம்ம எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். ரொம்ப சீக்கிரமாய் அவருடைய வருகை என்ன செய்கிறது? இருக்கிறது. அல்லேலூயா. ஒன்பதாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்பதாவது வசனம், பின்பு கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்துட்டு உண்டாகி. இப்போ கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு வருகிறது? ஆமென், சகரியாவுக்கு வருகிறது. அதுல பனிரெண்டாவது வசனத்துல வாசிக்கும் போது, அவனோடு சொல்ல வேண்டியது, சேனைகளின் கர்த்தர் என்ன செய்கிறார்? உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை என்னப்படும். அந்த கிளை யாரு? ஆமா, இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த கிளை யாரு? மேசியா, வரப்போகிற வந்த மேசியாவை தான் அவர் என்ன செய்கிறார்? கிளை என்று சொல்லுகிறார். அவர்தான் ஆசாரியராகவும் ராஜாவாகவும் நியாயம் தீர்க்கிறவராகவும் பூமியை அரசாளுகிறவர்களாகவும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராகவும் இருக்க போகிறார். அல்லேலூயா.
ஆமென். எபிரேயர்ல வாசிக்கும் போது அவர்தான் ராஜாவுமாய் இருப்பார். நேரமில்லை வாசிக்க. ஆசாரியருமாய் என்ன செய்வாராம்? இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆமென், ஸ்தோத்திரம். அந்த கிரீடம், அந்த கிரீடம் என்ன செய்யப்பட்டதாம்? தரிப்பிக்கப்பட்டது. நான் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போறேன். திரு கிரீடம் என்ன செய்யப்பட்டது? அவர் முதல் வருகையில அவர் மேல எதை கிரீடத்தை வச்சாங்க? முள் கிரீடத்தை வைத்தார்கள். ஆனால் அவர் ரெண்டாவது ரெண்டாவது வருகையில அவர் மகிமையின் கிரீடத்தை உடையவராய் வரப்போகிறார். அல்லேலூயா. வெளிப்படத்துல வாசிக்கும் போது பத்தொன்பதாவது, அதை ஒன்றை மட்டும் வாசிச்சிடலாம். பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அநேக கிரீடங்கள் அவர் மேல் என்ன செய்யப்பட்டதாம்? வைக்கப்பட்டிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது. யாருடைய கண்கள்? கர்த்தருடைய கண்கள் அக்கினிய ஜுவாலையை போல் இருந்தது. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் என்ன செய்யப்பட்டது? இருந்தது. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் இருந்தது. ஹல்லேலூயா. அவர் அநேக கிரீடங்கள், மகிமையின் கிரீடங்கள், நமக்கும் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீதியின் கிரீடம், மகிமையின் கிரீடம் நமக்காக கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அநேக ஏசாயால வாசிக்கும் போது பதினோராவது அதிகாரத்திலே ஈசாய் என்னும் அடிமரத்தில் இருந்து ஒரு கிளை என்ன செய்கிறது? அது கிறிஸ்துவே. தாவீதின் வம்சத்தில் வந்த கிளை யார்தான்? கிறிஸ்து, மேசியா, தேவன். அல்லேலூயா. அதே மாதிரி எரேமியாவும் சொல்லியிருக்கிறார், ஒரு கிளை வருகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். எரேமியா ரெண்டு இடத்துல அந்த கிளையை பற்றி என்ன செய்திருக்கிறார்? சொல்லியிருக்கிறார். ஆமா, இந்த சகரியா புத்தகத்துல எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? ராஜா, ஆசாரியர். என்னது? ராஜாவையும் ஆசாரியரையும் என்ன செய்கிறது? குறிக்கிறது. அந்த ராஜா யார்? கர்த்தர். அந்த ஆசாரியன் யார்? கர்த்தர். அல்லேலூயா. ஆமென். அந்த ராஜாதி ராஜா நம்முடைய கர்த்தர். அந்த பிரதான ஆசாரியன் நம்முடைய கர்த்தர். அந்த பிரதான ஆசாரியன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அல்லேலூயா. தன்னுடைய வேலையை முடித்து ஆமென், ஆமென், ஸ்தோத்திரம், தகப்பனுடைய வலது பாரசத்திலே அவர் என்ன செய்திருக்கிறார்? வீற்றிருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பிரதான ஆசாரியனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியம் தொடர்ந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? செய்து கொண்டே இருக்கிறார். அவர் அல்லேலூயா என்ன ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்? பரிசுத்தமுள்ள தேவனுக்கும் பாவம் நிறைந்த ஜனங்களுக்கும் இடையில மத்தியஸ்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். என்ன ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்? நமக்கு ஒரு மத்தியஸ்தன் உண்டு, அதுதான் நம்முடைய ஆண்டவர். யோபு சொல்லுகிறார், எனக்கு ஒரு மத்தியஸ்தன் இருந்தா நல்லா இருக்குமே. நம்முடைய மத்தியஸ்தன் யார்? இயேசு கிறிஸ்து.
நமக்காக அவர் என்ன செய்கிறார்? பரிந்து பேசுகிறார். இந்த ஒரு வருஷம் மட்டும் இந்த மரம் என்ன செய்யட்டும்? இறக்கட்டும். நம்ம வெட்டி அதுக்கு உரத்தை போடுவோம், அது நல்ல கனியை கொடுக்கும். இன்னும் நம்மளை வெட்டாம வச்சிருக்கிறார்னா யாரால? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எபிரேயர்ல நம்ம அதை வாசிக்கிறோம். நமக்காக பரிந்து பேசும் பிரதான ஆசாரியர். அவர் நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறாரா? நம்முடைய பிள்ளைகளுக்காக, நமக்காக, நம்முடைய ஊழியத்திற்காக, நம்முடைய சபைக்காக, தேசத்திற்காக பரிசுத்தமுள்ள ஆண்டவரை நோக்கி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நல்ல ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். கடைசியா அவர் ஆலயத்தை என்ன செய்வாராம்? கட்டுவார். கட்டி அவர்தான் வந்து என்ன செய்ய போகிறார்? ஆளுகை செய்ய போகிறார், அரசாள போகிறார். ஆயிரம் ஆயிரம் வருஷமாய் நாம் அவரோடு என்ன செய்ய போகிறோம்? அரசாள போகிறோம். அவருடைய பிள்ளைகளாய், ராஜாக்களாய், ஆமென், பிள்ளைகளாய் நம்ம என்ன செய்ய போகிறோம்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாங்கள் அரசாள போகிறோம். அல்லேலூயா. எல்லா இடத்திலிருந்தும் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? சேர்க்கப்படுவார்கள். ஒரே ராஜா. எந்த ராஜா? எத்தனை ராஜா தான் இருப்பாரு? ஒரே ராஜா. அது நம்முடைய ஆண்டவர் மாத்திரமே இருப்பார். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் என்ன செய்யப்படுவார்கள்? பாஷைக்காரர்கள், ஜாதியார் எல்லாரும் சேர்க்கப்படுத்து அவர் ஒருவரே நம்மை அரசாளுவார். அந்த அரசாட்சியில சமாதானமும் என்ன உண்டா இருக்கும்? மகிழ்ச்சியும் மட்டுமே இருக்கும். வேதனைக்கு அங்க இடமே இல்லவே இல்லை. நம்ம ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. அந்த வசனங்களுக்காக, வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க பயமுறுத்தலை ஆண்டவரே, நான் அழிச்சிருவேன் உடைச்சிருவேன்னு சொல்லி எங்களை பயமுறுத்தலை. மனம் திரும்பு மகனே, மனம் திரும்பு மகளே, உன் குடும்பத்தை ஒன்னை நீ ஆயத்தப்படுத்திக்கோ. துன்மார்க்கனுக்கு தான் அழிவு வரப்போகுது, உனக்கு இல்லை. துன்மார்க்கன் சுட்டரிக்கப்பட போகிறான் என்று சொல்லி எங்களை பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் சிலுவையின் நிழலிலே அனுதினமும் நாங்கள் தங்கி ஆண்டவரே உம்முடைய கிருபாசனத்தின் அண்டையிலே நாங்கள் கட்டப்பட்டவர்களாய் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படியே நீங்கள் சீக்கிரமாய் வரப்போகிறீர். நாங்கள் எங்களை எங்கள் கிராமத்தை ஆயத்தப்படுத்த, எங்கள் ஆத்துமாவை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல ஆண்டவரே, நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless you.